என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நீண்ட நெடுநாள் காத்திருப்புகள் எல்லாவற்றையும் சுகமாக முடித்துக் கொடுக்கப் போகின்றேன். நீ என்னிடம் இது நாள் வரையில் பல வேண்டுதல்களை வைத்துள்ளாய். அதில் சில வேண்டுதல்களையும் உனக்காக நான் செய்து கொடுத்துதான் உள்ளேன். ஆனால் இப்பொழுது உனக்காக மிகப்பெரிய அளவில் நீ என்னிடம் ஆசைப்பட்டு கேட்ட ஒன்றை உனக்காகவே நிறைவேற்றிக் கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காகவே இன்று நான் உன்னை தேடி வந்துள்ளேன். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த எல்லா விஷயங்களும் உன்னுடைய கையில் சுலபமாக வந்து சேரும்படி நான் செய்ய போகின்றேன். அவசரப்பட்டு முழுவதும் கேட்காமல் தள்ளிவிட்டு தாண்டி போய்விடாதே. உன்னை நம்பி உன்னை தேடி சில பேர் வரும் காலம் வந்து விட்டது. உன்னை அனைவரும் ஆச்சரியமாக பார்க்கும் அளவிற்கு, அனைவரும் வியக்கும் அளவிற்கு உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லப் போகின்றேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத அளவில் உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து தரப்போகின்றேன் என் தங்கமே. இப்பொழுது நீ செல்லவிருக்கும் பாதை நிச்சயம் தரமான பாதையாகத்தான் இருக்கும். நீ வேண்டியதையெல்லாம் தரக்கூடிய வெற்றி பாதையைத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நான் காட்டப் போகின்றேன். உன்னுடைய அருகில் நான் இருக்கும் போது நீ கேட்டது எல்லாவற்றையுமே உனக்கு செய்து கொடுத்து விடுவேன் என் செல்லமே. இப்பொழுதாவது நான் உனக்காகத்தான் இருக்கின்றேன் என்பதை மனதில் இருத்திக் கொண்டு நம்பிக்கையோடு காத்திரு. உன்னுடைய முதல் வேண்டுதலை உனக்காக செய்து கொடுத்து உன்னுடைய முகத்தில் மகிழ்ச்சியையும் உன்னுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியையும் கொடுக்கப் போகின்றேன். இதை பார்ப்பதற்காகத்தானே இத்தனை நாட்கள் காத்திருந்தேன். அதற்காகத்தானே உன்னை தேடி உன்னை தேர்ந்தெடுத்து நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையான நீ நீண்ட பரிபூரணமான ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றாய். உன்னுடைய மனதில் நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் வெகு விரைவில் நல்லபடியாக நடக்கப் போகின்றது. உன்னுடைய மனம் பல விஷயங்களை நினைத்து எப்படி அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றது, எதற்காக ஏங்கி தவித்து தேம்புகின்றது என்பதை எல்லாவற்றையும் நான் அறிவேன். அத்தனையையும் சரி செய்து உன்னுடைய விருப்பப்படியே உனக்கானதை நான் செய்து கொடுக்கப் போகின்றேன் என்றெல்லாமே. எப்பொழுது நீ என்னை நம்பி முதன் முதலாக வந்து என்னை வணங்கினாயோ, எப்பொழுது உன்னுடைய மனபாரங்கள் அனைத்தையும் என் மீது போட்டாயோ, அப்பொழுதே நான் உன்னை மெழுகை விட மேலாக உருகிவிட்டேன். உனக்காக நீ ஆசைப்பட்டதையெல்லாம் செய்து கொடுத்து விட வேண்டும் என்று அந்த நொடியே நான் முடிவெடுத்து விட்டேன் என்றெல்லாமே. உன்னையும் உன்னுடைய வாழ்க்கையையும் நினைத்து என் கண்களிலிருந்து பெருகி ஆறாய் ஓடுகின்ற அந்த நீரினாலேயே உன்னுடைய பாவ சுமைகளையெல்லாம் நான் கழுவி முடித்து விட்டேன். இனிமேல் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாகவே நடக்கும். நீ யாரை பற்றியும் கவலைப்படாதே. உன்னிடம் கை நீட்டி வாங்கும் அளவிற்கு நான் உன்னை உயர்வாக வைத்திருப்பேனே தவிர நீ சென்று யாருடைய வாசலிலும் நிற்கும்படி ஒருபோதும் நான் உன்னை வைத்திருக்க மாட்டேன்.
உன்னை தேடி 4 பேர் எதிர்பார்த்து அவர்களுக்கான நல்லது நடத்தி கொடுக்கும்படி உன்னை நாடி வரும்படி நான் செய்ய போகின்றேன். இத்தனை நாட்களாக உன்னுடைய நெஞ்சில் நீ சுமந்த பாரங்களையெல்லாம் இறக்கி வைப்பதற்காகவே உன்னை தேடி நான் வருவேன். உன்னுடைய வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் என் செல்லமே. இப்பொழுது நான் உனக்கு செய்து கொடுக்கப் போவது உன்னுடைய முதல் வேண்டுதல் தான். அடுத்தடுத்து உன்னுடைய எல்லா வேண்டுதல்களும், உன்னுடைய எல்லா எதிர்பார்ப்பும், உன்னுடைய எல்லா பிரார்த்தனைகளும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். உன்னுடைய பிரச்சனையை தீர்க்க நானே வருவேன் என்பதை விட நான் யாரையாவது அதே நேரத்தில் நிச்சயமாக உன்னை நோக்கி அனுப்பி வைப்பேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாக தீர்ந்து போகும்படி செய்வேன். என்ன நடக்கப் போகின்றது என்று அறியாமல் தானே நீ மறுபடியும் மறுபடியும் உன்னுடைய துன்பத்தையும் துயரத்தையும் பற்றி நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்றாய். பெருமாளே என்று என்னுடைய நாமத்தை மட்டும் நீ சொன்னால் போதும், அனைத்து கஷ்டங்களும் ஒரு நொடியிலேயே தீர்ந்து விடுமேன் செல்லமே. உன்னுடைய மனம் எப்பொழுதும் செழிப்பாக இருக்கும்படியும் உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எல்லாமே நேர்மறையை நோக்கி நகரும்படியும் நீ பார்த்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையை செல்வ செழிப்பாக நான் மாற்றுவேன். உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எதை நினைத்ததோ அதை போலவே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நேர்மறையாக நடக்கும்படி நான் செய்து காட்டுவேன் என் செல்லமே. சந்தோஷம் வரும், நல்லது நடக்கும் என்று அதற்காகவே நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க வேண்டாம். அதிகம் காத்திருக்காமல் உனக்கானதை நான் இப்பொழுதே செய்து முடிக்கப் போகின்றேன். நல்லது நடக்கப் போகும் இந்த சமயத்தில் நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். மற்ற எல்லா விஷயங்களையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் செல்லமே. இது நாள் வரையிலும் காலங்கள் கழிந்து போய்கொண்டே இருக்கின்றதே அப்பா, நீங்கள் நான் வைத்த வேண்டுதல்களை நிறைவேற்ற பாடில்லையே என்று எவ்வளவு வருத்தப்பட்டாய். இதோ உன்னுடைய வருத்தத்திற்கெல்லாம் முடிவை கொடுக்கப் போகின்றேன். என்னிடம் வேண்டுதல் வைத்துவிட்டு நம்பிக்கையோடு காத்திருந்தாயல்லவா, அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, நான் பிறக்கும் போதே இறைவனின் சாபத்தை பெற்றுவிட்டே பிறந்தேன் போல. அதனால்தான் நான் வலிகளையும் வேதனைகளையும் மட்டும்தான் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறேன் என்று தனிமையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கின்றாய். நான் சொல்வதை சற்று பொறுமையாக முழுமையாக கேள். வாழ்க்கையில் சிலரை முழுமையாகவும் அதிகமாகவும் நம்புவதால் தான் வாழ்க்கையில் வலிகளும் வேதனைகளும் நிறைந்து விடுகின்றது. வாழ்க்கையில் நம்பிக்கையோடு இரு, ஆனால் யாரையும் நம்பி இருக்காதே. உன்னை காயப்படுத்தியவரை விட்டு மௌனமாக விலகிச் செல். உன்னை மறந்து போனவர்களுக்கும் கூட ஒரு நாள் ஞாபகத்திற்கு வருவாய்.
உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடத்தில் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவுமே உன்னை விட்டு விலகுவதில்லை. யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோல உன்னுடைய அருமை தெரியாதவர்களை கவனத்தில் வைத்துக் கொள்ளாதே. உனக்காக யாரும் இல்லை என்று நீ கவலைப்படுவதை விட யாருக்கும் நீ பாரமாக இல்லை என்று நினைத்து சந்தோஷப்படு. உன்னை வெறுத்தவர்கள் போற்றும்படியாக நீ வாழ்ந்து காட்டு. முட்டாள்களுக்கு அப்போதாவது புரியட்டும் இவர்களையா வெறுத்தோம் என்று. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள். இல்லையே சிறிய முள்குத்தினாலே தாங்கிக் கொள்ள முடியாமல் கத்தும் நீ மருத்துவர் ஊசி போடும் போது மட்டும் வலியை தாங்கிக் கொள்கின்றாய். வலி என்னவோ ஒன்றுதான், ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் வலிகளும் வேதனைகளும் தூசுதான். உன்னுடைய முதுகுக்கு பின்னால் நின்று பேசுபவர்களை பற்றி கவலைப்படாதே. நீ அவர்களுக்கு 2 அடி முன்னால் இருக்கின்றாய் என்று பெருமைப்படு. கவலைகள் எப்போதும் வெற்றியை தருவதில்லை, முயற்சிகள் மட்டுமே வெற்றியை தருகின்றன. அதனால் தன்னம்பிக்கையோடு முயற்சி செய், வெற்றி பெறுவாய். குழந்தையே, உன்னை வெறுப்பவர்களுக்கு நீ கொடுக்கும் உயர்ந்தபட்ச தண்டனை அவர்கள் முன் புன்னகைத்து எப்போதுமே சந்தோஷமாக இருப்பதுதான். உனக்கு எப்போது சிக்கல் வந்தாலும் உன்னுடைய மனம் சொல்வதை மட்டும் கேள். ஏனெனில் உன்னுடைய அறிவு எப்படி வேண்டுமானாலும் யோசிக்கும், ஆனால் உன்னுடைய மனம் உண்மையை மட்டுமே நேசிக்கும். ஏனெனில் உன்னுடைய மனதில் நான் குடிகொண்டிருக்கின்றேன். இதன் பிறகு உன்னை நான் கஷ்டப்பட விடமாட்டேன். கவலைப்படாமல் இரு என் தங்கமே. பயப்படாதே, கலங்காதே, துணிந்து நில். குழந்தையே, நான் இருக்கும் வரை நீ கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னுடைய ஆசீர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய்.